ஒரு நாள் நானும் என் தங்கையும் எங்களது சொந்த ஊரிலுள்ள பண்ணை வீட்டிற்கு சென்றோம். அங்கு நாங்கள் இருவரும் சரியாக 12 மணி ஆகும் பொழுது அந்த வீட்டின் பின்புறமுள்ள இடத்திலிருந்து ஒரு சிறு குழந்தையின் அழுகுரல் கேட்டுக்கொண்டே இருந்தது. நாங்கள் இருவருமே பயந்து ஒருவரை ஒருவர் உற்று பார்த்து கொண்டிருந்தோம். அப்போது இன்னும் அந்த குழந்தையின் சத்தம் வேகமாக கேட்டது. ஒரு வழியாக நாங்கள் இருவரும் பின்புறம் சென்று பார்ப்போம் என்று முடிவெடுத்துவிட்டு வெளியே சென்றோம். எங்கள் வீட்டின் பின்புறம் ஒரு பழைய கிணறு ஒன்று உள்ளது. அந்த கிணற்றிலிருந்து தான் குழந்தையின் அழுகுரல் சத்தம் கேட்டுக்கொண்டே இருந்தது. நாங்கள் இருவரும் அந்த கிணற்றின் கிட்டே நெருங்கினோம். அப்போது அந்த கிணற்றின் பக்கத்தில் ஒரு குழந்தை நின்று கொண்டு எங்களையே பார்த்து கொண்டிருந்தது. அப்போது திடீரென அந்த குழந்தை பக்கத்திலிருந்த காலி கிணற்றில் குதித்தது. நாங்கள் இருவரும் அந்த கிணற்றின் உள்ளே எட்டி பார்த்தோம். அப்போது அதிலுள்ள ஒரு கொடூரமான முகம் என் தங்கையை மட்டும் உள்ளே இழுத்து சென்றது.